வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு இலவச வேலைவாய்ப்பு முகாம், அதாவது ஒரு மெகா ஜாப் ஃபேர் நடக்குது. எந்த லொக்கேஷனில் நடக்குது, யார் யார் கலந்து கொள்ளலாம் போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மெகா டிரைவ் நடக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் தான் நடக்குது. எப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 7 அண்டு 8 சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாள் நடக்கும். குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடிச்சவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். ஜெண்டர் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருமே கலந்து கொள்ளலாம். உங்களுடைய சம்பளம் மாதம் 15,500 ரூபா வரைக்கும் கையில் கிடைக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரைக்கும் தனியாக கொடுக்குறாங்க. ஓவர் டைம் 1 hour work பண்ணிங்கன்னா 62 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க சலுகை விலையில். இதை தவிர என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, வெளியூர்லேருந்து நீங்கள் போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீயாகவே அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஜிம் ஃப்ரீ தான். Movie screening and auditorium, free uniform and washing and ironing கொடுத்துட்றாங்க. ஸ்லீப்பர்ஸ் அண்டு ஷூவும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா full and full air conditioner, அதாவது ஏசி ரூமில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். இதை தவிர இந்த வேலைவாய்ப்பு முகாம் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோன்லேயே எல்லா டீட்டெயில்ஸ் கிளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டைரெக்டாக போய் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி சப்போஸ் ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலாம், செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரெசியூமையோ இல்லை மெகா ஜாப் ஃபேர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இலவச வேலை முகாம் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கோயம்புத்தூர் லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.